அடிச்சு பேசுவீங்களா? அதான் ஊர்ல எல்லாரும் பேசிக்கிறாங்க.
என்ன பேசிக்கிறாங்க?
உங்க கேஸ் வரதுனால ஜட்ஜெல்லாம் அப்படியே பயந்து நடுங்குறாங்களாமே.
என்ன பாக்குறீங்க? ஏன் டாக்டர் அது என்னது?
பியூட்டிஃபுல். உங்க வீட்டுல எல்லாமே ரொம்ப கலையழகோட இருக்கு சார்.
இருக்கும் இருக்கும். இங்க பாருங்க, நீங்க கொண்டு வந்திருக்கிற கேஸ் என்ன, என்ன விஷயம்?
கேஸ் ஒண்ணு இல்ல சார், நானும் ஒரு வக்கீல். இப்பதான் சார் BABL pass பண்ணிருக்கேன்.
என் தொழிலுக்கே போட்டியா?
உங்ககிட்ட தொழில் கத்துக்க வந்திருக்கேன் சார்.
அடப்பாவி, ஒண்ணு இல்ல. நீங்க எதுக்கு இந்த தொழிலுக்கு வந்தீங்கன்னு கேட்க வந்த, வேற ஒண்ணும் இல்ல.
அதுல பாருங்க சார், நாம செய்யற தொழில நமக்கு ஒரு ஆபத்து இருக்க கூடாது. இப்போ எலக்ட்ரீஷியனா போனோம், தவறு செஞ்சோம், நமக்கே ஷாக் அடிச்சிடும். அட கார் டிரைவரா போனோம், தவறு செஞ்சோம், ஆக்சிடென்ட்ல நாமே செத்து போடுவோம்.
ஆமாமா.
வக்கீலா போனோம், தவறு செஞ்சோம், நம்ம கட்சிக்காரன் ஜெயிலுக்கு போவா, நாம ஜாலியா ஃபீஸ் வாங்கிட்டு இருக்கலாம்.